முதல் வணக்கம் நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். ஒரு ஊர்ல ஒரு கதையை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. உலகத்துல ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும். தூங்க வைக்க தேவைப்படுவது கதைதான். தூங்குகிற மனிதர்களை எழுப்பிவிட தேவைப்படுவது கதைதான். தூக்கமில்லாமல் தவிக்கக்கூடிய மனங்களுக்கு இந்த கதை தான் ஆறுதல். ரொம்ப நாளா சோம்பேறித்தனமா தூங்கி கிடக்கிற மனிதர்களுக்கு இந்த கதைகள் தான் ஒரு உற்சாக மருந்து. அந்த வகையில இன்னைக்கு ஒரு ஊர்ல பகுதியில ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான கதையை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கடவுளே, நம்ம முதல் வணக்கம் பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களும் பத்திரமா இருக்கணும்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன். இதே மாதிரி சாமியை வேண்டக்கூடிய ஒரு பண்ணையாருக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்துதான். உண்மையிலேயே கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அவர் இருக்காருன்னா எந்த இடத்துல இருக்கார்? அவர் எப்படி பார்க்கறது? அவருக்கு லெட்டர் எழுதலாமா? வாட்ஸ்அப் குரூப்ல வருவாரான்னு ஏகப்பட்ட சந்தேகம். அப்ப அவர் ஒரு திட்டம் போடுறார். சரி, கடவுள் இருக்காருன்னா அவர்கிட்ட நம்ம ஒரு போட்டி வைப்போம் அப்படின்னு, கடவுளே கடவுளே, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா என்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய வாழை மரம் இருக்கு பாருங்க, வாழை மரம். இந்த வாழை மரத்துல அவ்வளவு சீக்கிரமா வாழைப்பழங்கள் காய்க்கவே மாட்டேங்குது. இது கொளுத்தும் கோடை காலம். கடவுளே, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா உன்னுடைய மகிமையில அருள்ல நாளைக்கே மழை பொழிந்து சடசடன்னு மழை பொழிந்து கடகடன்னு வாழைப்பழம்லாம் காய்த்து குலுங்குனா நீ இருக்கிறத நான் உணர்ந்து கொள்வேன்னு சொல்லி சாமி கும்பிடுறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அடுத்த நாளே கொளுத்தும் கோடையிலும் கடகட கடகடன்னு மழை பெய்ய கடகட கடகடன்னு அங்க இருக்கக்கூடிய வாழை மரங்கள்ல அப்படியே வாழைப்பழங்கள் தார் தாரா காய்ச்சி தொங்குது. அசந்து போயிட்டார் அந்த பண்ணையார். உடனே ஒரு வாழை தாரை வெட்டி தங்க தட்டுல வச்சு பொன்னாடைய போத்தி, டேய் அப்படின்னு வேலைக்காரனை கூப்பிட்டு இதை கொண்டு போய் முதல்ல கோயில கொடுத்துருவாடா அப்படின்னு கட்டளை விடுறார். அன்னைக்கு இரவு தூங்குறாரு அந்த பண்ணையார். அவருடைய தூக்கத்துல நடு சாமத்துல திடீர்னு கடவுள் அப்படியே கடவுள் வந்து பிரசன்னமாறார். பண்ணையார் எழுந்து, ஆஹா இதய தெய்வமே, கிட்னி கடவுளேன்னு சொல்ல, ஏய் இருப்பா இறப்பா, என்ன நீ போஸ்டர்ல ஒட்டுற புகழ் வார்த்தைகள்லாம் சொல்ற, நான் வந்த காரியத்தை சொல்லிட்டு போறேன். மகனே மகனே, நீ எனக்கு சமர்ப்பணமா கொடுத்த ஒரே ஒரு வாழைப்பழம் எனக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிடுறாரு. காலையில எழுந்த உடனே பண்ணையாருக்கு நிம்மதி போயிடுச்சுங்க. நாம கொடுத்தது வாழைத்தாறு, நூற்றுக்கணக்கான பழங்கள் அதுல இருக்கு. தங்கத்தட்டுல வச்சு பொன்னாடைய பூத்தி நூத்துக்கணக்கான பழங்களை கடவுள் கொடுத்தா, மகனே மகனே நீ எனக்கு கொடுத்த ஒரு பழம் வந்து சேர்ந்ததுன்னு சொல்றாரே, ஒருவேளை கடவுள் பொய் சொல்றாரோ? சந்தேகம் சந்தேகம் மனித சுபாவம், கடவுள் மேலேயே மனிதனுக்கு சந்தேகம். அப்புறம் யோசிக்கிறார், இல்ல இல்ல, இந்த வேலைக்காரன் கொண்டு போனான் பாருங்க பயபுல, அவன் தான் கைய வச்சுட்டான், எங்கேயோ எல்லாத்தையும் திருடி வித்துட்டு ஒரு பழத்தை கோவில்ல கொடுத்துருக்கான், அதுதான் கடவுள் காட்டி கொடுக்குறாருன்னு வேலைக்காரன் கூப்பிட்டு அடி வெளுக்கிறார்.
கட்டி வச்சு அடினா அடி, உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில கடுமையா அடிக்கிறார். வலி தாங்க முடியாம வேலைக்காரர் கத்துறாரு, கதறாரு, கண்ணீர் விடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியா சொல்றாரு, ஐயா நான் உண்மையை சொல்லிடுறேன், நீங்கள் கொடுத்த ஒரு வாழைத்தாரை எடுத்துக்கொண்டு தங்கத்தட்டில் வைத்து பொன்னாடை போர்த்தி கோயிலுக்கு ஓடி போனேன். கோயில் வாசல் அப்படி நுழையிற போது என்ன ஜாதி, என்ன மதம், என்ன குலம், என்ன குடும்பம், என்ன பூர்வீகம் எதுவும் தெரியாத ஒரு குட்டி குழந்தை பசியில வாடி சுருங்கி போன வயிறோட உட்கார்ந்து இருந்தது. ஆஹா, பசியில ஒரு குழந்தை ஏக்கமா இருக்கேன்னு அந்த வாழைத்தார்ல இருந்த நசுங்கி போன கீழே இருந்த ஒரு பழத்தை பறிச்சு அதை அந்த குழந்தைக்கு போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கோயிலுக்கு தான் கொடுத்தேன் சமானாராம். அப்பதான் அந்த பண்ணையார் கொண்டாந்துருக்கு, ஆஹா, கோடி கோடியா கொட்டி கொட்டி கொடுக்கும் செல்வங்கள் உண்டியலுக்கோ கோயிலுக்கோ கொடுத்தாலும் அது சாமிக்கு செல்வதை விட பசியில் வாடக்கூடிய ஒரு ஏழை குழந்தைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம் இருக்கு பாருங்க, அது அப்படியே சாட்சாத் அந்த கடவுளின் பாதத்துக்கே சென்று சேருது என்ற உண்மையை அந்த பண்ணையார் உணர்ந்து கொண்டார். இந்த உண்மையை அவர் உணர்ந்து கொண்டார். நாம உணரணுங்க. உலகத்துல எத்தனையோ தானம் இருக்கு, தானங்களிலேயே சிறந்த தானம் அன்னதானம்ங்க. ஒரு மனிதனின் இதயத்தை தொட குறுகிய வழி அவனுடைய வயிறு. இது ஜப்பானிய பழமொழி. அந்த வீட்டுல நான் சாப்பிட்டிருக்கேங்க, அந்த வீட்டு உப்பை சாப்பிட்டு அவங்களுக்கு எப்படி நான் வந்து தப்பா பேச முடியும்? இது தமிழர்களினுடைய மரபு. ஒருத்தங்க வீட்டுல போய் நம்ம அவங்க கையால சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நன்றி கடனை சாகின்ற கடைசி மூச்சு வரைக்கும் வைத்திருப்போம். ஏன்னா அந்த உணவுக்கு அத்தகைய பெருமை இருக்கிறது. அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போதுதான் அதனுடைய சிறப்பு இன்னும் அதிகமாகிறது. இன்று இந்த கதையோடு சந்தித்தோம். இன்னொரு நாள் வேறொரு கதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி.